Hi friends, welcome to J S Samayal. நம்ம சேனலில் இன்றைக்கி நல்லா ஸ்பைஸியாக காரசாரமான கத்திரிக்காய் வெண்டைக்காய் மசியல் ரொம்ப சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். இது இது பண்ணுறதுக்கு நான் இன்றைக்கி வந்து இரநூறு கிராம் வெண்டைக்காய், மீடியம் சைஸில் மூணு கத்திரிக்காய் தண்ணியில் நல்லா அலசிட்டு இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஃப்ரை பண்ணுறதுக்கு அடுப்பில் கடாயை வச்சுட்டு தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்துட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருந்த கத்திரிக்காவை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த கத்திரிக்காய் வந்து எண்ணெயிலே நல்லா ஃப்ரை ஆகணும். அது வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா சாஃப்டாக ஃப்ரை ஆகணும். இந்த அளவுக்கு ஃப்ரை ஆனதுக்கப்புறமா இது ஒரு தட்டில் மாற்றி வச்சுக்கோங்க. இப்போ அதே எண்ணெயில் நம்ம கட் பண்ணி வச்சுருந்த வெண்டைக்காவையும் சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். அடுப்பு வந்து மீடியமில் வச்சு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த எண்ணெயிலே வெண்டைக்காய் வந்து நல்லா வெந்துடணும். அது வரைக்கும் நல்லா வதக்கி விட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா வெந்ததுக்கப்புறமா ஒரு தட்டில் மாற்றி வச்சுக்கலாம். இப்போது அதே எண்ணெயில் ஒரு பத்து பதினஞ்சு பல் பூண்டு சேர்த்துக்கலாம். காரத்துக்கு ஒரு அஞ்சு ஆறு காஞ்ச மிளகா ரெண்டாக கிள்ளிட்டு சேர்த்துக்கோங்க. அது கூட மீடியம் சைஸில் ரெண்டு வெங்காயம், ஒரு கொத்து கறிவேப்பிலை எல்லாத்தையும் சேர்த்துட்டு அப்படியே கலந்து விட்டுக்கோங்க. இது கூடவே இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறமா இதெல்லாம் மீடியம் சைஸில் மூணு தக்காளி கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. அது கூடவே கொஞ்சமாக புளி சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸுக்கு சேர்த்தா போதும். ஒரு கால் டீஸ்பூன் பெருங்காயம், கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துட்டு இந்த தக்காளியை லைட்டாக வதக்கி விட்டுக்கோங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே கலந்துட்டு மூடி வச்சுருங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். இப்போ வந்து தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இந்த அளவு தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறமா இதில் நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சுருந்த வெண்டைக்காய் கத்திரிக்காய் ரெண்டுத்தையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அந்த தக்காளியிலே இந்த வெண்டைக்காவும் கத்திரிக்காவும் ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே கலந்து வதக்கி விட்டுக்கோங்க. தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். இந்த தக்காளியில் இருக்கிற தண்ணியே போதும். ரெண்டு நிமிஷம் அப்படியே கலந்துட்டு இது கூட ஒரு டீஸ்பூன் காஷ்மீர் மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த மிளகாத்தூளோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கலந்து விட்டுட்டு இதை அப்படியே மூடி ஒரு அஞ்சு நிமிஷம் வேக வச்சுக்கலாம். இதை அப்படியே மூடி வச்சுருங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்கட்டும்.
இப்போ வந்து அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இந்த க கத்திரிக்காய், வெண்டைக்காய், தக்காளி எல்லாமே நல்லா சாஃப்டாக வெந்துருச்சு. இந்த அளவுக்கு நல்லா வெந்ததுக்கப்புறமா அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இது ஒரு பருப்பு சட்டியில் மாற்றிக்கோங்க. மாற்றிட்டு மத்து வச்சு நல்லா மசிச்சு எடுத்துக்கலாம். தண்ணி எதுவுமே சேர்க்கக்கூடாது. அந்த எண்ணெயிலேயே நல்லா வதக்கியிருக்கோம் நம்ம காயெல்லாம். இந்த மாதிரி வதக்கிட்டு செய்யும்போது நல்லா டேஸ்ட் சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி மத்து வச்சு மசிச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் அம்மி இருந்தால் அம்மியில் வச்சு கூட அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி மசிச்சுக்கோங்க. ரொம்ப சாஃப்டாகவும் மசிச்சிடக்கூடாது. கொஞ்சம் லைட்டாக அந்த வெங்காயம், இந்த கத்திரிக்காய், வெண்டைக்காய்லாம் லைட்டாக அப்படியே தெரியிற மாதிரி இருக்கணும். இந்த மாதிரி இருந்தால் தான் இது டேஸ்ட் நல்லாயிருக்கும். அவ்வளோதான், இது ரெடி ஆகிடுச்சு. இது ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். நல்லா ஸ்பைஸியாக காரசாரமாக இந்த கத்திரிக்காய் வெண்டைக்காய் மசியல் சூப்பராக தயாராகிடுச்சு. சூடான சாதத்துக்கும் களிக்கும் நல்லாயிருக்கும். மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.